அதுக்கப்புறம் வந்து ஒற்றுமை இந்த விஷயங்கள்லாம் வந்து அமைப்பு நம்ம பெருசாக வந்து இருக்கோம் இப்போ பாத்தீங்கன்னா ஒரு உச்ச நீதிமன்றம் நீதிமன்றம் சார்ந்த விஷயத்துல கூட பெரும்பான்மையாக ஒழுக்கப்பட்ட மக்கள் சிந்தாமை வந்து ரொம்பவே குறைவாக இருக்குது முன்னாள் ஓய்வு அது எல்லாத்துக்குமே அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வழிகாட்டியிருக்கிறார்கள் அவர்கள் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களின் ஒன்றிணைப்பு நடந்தாலே இந்த நாட்டில் ஆட்சி அதிகாரம் அவர்கள்ட்ட தான் இருக்குங்கிறது நம்ம ஒடுக்கப்பட்ட மக்களுக்குள்ள ஒரு கோடி பிளவு இருக்குது அப்புறம் தாழ்த்தப்பட்ட மக்களுக்குள்ள ப பல பிரிவுகள் இருக்குது சொந்த ரத்தங்களுக்குள் யுத்தம் இதை தான் நமது முன்னவர்கள் தண்ணி நப்பாகைங்கிறாங்க அதனால தான் இது ஓர்மை இல்லாததுனால பெரிய ஒன்று எடுத்துக்கிறோங்க நாங்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் எங்களுக்குள்ள எத்தனை அரசியல் அமைப்பு ஒடுக்கப்பட்டவர்கள் எங்களுக்குள்ள எத்தனை அரசியல் அமைப்பு சரி இஸ்லாமிய மக்கள் எங்களுக்குள்ள எத்தனை அரசியல் அமைப்பு ஒவ்வொரு நோக்கம் கொண்டு ஓர்மையாக ஒரு இடத்துல கூட முடியலைன்னா அந்த மக்களுக்கு அரசியலும் இல்லை அதிகாரமும் இல்லை இது அடிப்படை அவரால் கற்பிக்க முடிஞ்சது அவர் வாழ்நாளில் போராட முடிஞ்சது அதை தொடர்ந்து பின்தொடர்ந்து வென்று முடிச்சிருக்க வேண்டியது நம்ம பொறுப்பு அதை விட்டுட்டோம் இப்போதை அதை உணர்ந்ததுனால தான் நாங்கள் யார் கூட சேராமல் தனித்து நின்று போராடி போராடி முன்னேறி போகிறது காரணம் வேறு தொடர்ந்து அரசியல் களம் சூடுபிடிச்சிட்டு வருது தேர்தல் நெருங்கக்கூடிய நாங்கள் அதிமுக பாஜக கூட்டணி நாம் தமிழர்களுடைய நிலைப்பாடு நீங்கள் தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கீங்க ஆனாலும் நாம் தமிழர் வந்து பாஜக கூட்டணிக்கு போகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு வந்து சொல்லிகிட்டே இருக்காங்க அது நீங்கள் ஏன் பிடிச்சி தள்ளுறீங்க எனக்கு யாரும் வழிகாட்டவோ அறிவுறுத்தவோ எனக்கு அவசியம் இல்லை எனக்கு சொந்தமாக மூளை இருக்குது சிந்திக்கிற ஆற்றல் இருக்குது நான் என்ன நினைக்கிறேனோ அதான் செய்வேன் திரும்ப திரும்ப அந்த கேள்வியை நீங்கள் எழுப்புறதை நான் வந்து வெறுக்கிறேன்ல அறிவு இருக்கிறேன் எத்தனை ஆயிரம் முறை இதே கேள்வியை என்னை பார்த்து கேள்வீங்க அது நல்லா இல்லை அதை விட்டுங்க நான் சொல்லுவேன் என்ன செய்கிறேன்னு கேளுங்க நான் சொல்லுவேன் நான் தனிச்சு தான் போட்டிடுவேன் அதை திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறது ஒரு அளவுக்கு தானே அதையே சொல்ல முடியும் விட்டு வேற கேள்வி கேளுங்க அதுதான் அது ஒரு மனநோய் அது ஒவ்வொரு மனிதனுடைய சிந்தனையில் அழுக்கு அது அவர்களே தான் அதை கழுவணும் அடுத்தவன் போய் இது பண்ணும்போது அது பிரச்சனை ஆகுது ஒரு மனிதன் சக மனிதனை தாழ்த்தி வீழ்த்தி சுகம் காணுகிறதுக்கு பேர் வந்து அது மனநோயின்னு தான் அதுக்கு பேரு அது கொஞ்சம் கொஞ்சமா மாறும் இப்போ எங்களை பொறுத்தவரை நாங்கள் அதுக்கு தீர்க்கிறதுக்கு ஒரு இருந்தால் என்னென்னா அந்த வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை கடைசி கருவியாக கருதுகிறோம் எல்லாருக்கும் உண்டானது எல்லாருக்கும் கிடைச்சிருச்சுன்னா இந்த இந்த ஏற்றதாழ்வுகள் தானாக செத்து ஒழியும்னு நினைக்கிறேன் எனக்கான கல்வி எனக்கான வேலைவாய்ப்பு அதற்கான ஊதியம் அது கிடைக்கும்போது ஒரு சரியாக வந்துடும் நினைக்கிறேன் பொருளாதாரத்தில் மேம்படும்போது அந்த சாதிய ஏற்றதாழ்வுகள் சிறுக சிறுக செத்து ஒழிவதை நம்ம பார்க்குறோம் உங்களுக்கே தெரியும் ஆனால் அப்படி தான் இது கொஞ்சம் கொஞ்சமாக ஒழிக்க முடியும் அது பல ஆயிரம் ஆண்டுகளாக இருக்கிற புறையோடு போனி ஒரு பெரிய கொடிய புற்று நோயினால் அது ஒரே நாளிலேயோ ஒரே ஆண்டுலேயோ அரை நூற்றாண்டுகளையும் இந்த நோயை குணப்படுத்த முடியல ஒரு அம்பேத்கர் பத்தலை ஒவ்வொருத்தரும் அம்பேத்கராக மாறணும் உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன் அது வந்தால் தான் இது மாறும் மாற்றம் என்பது எனக்குள்ளேருந்து வரணும் எனக்குள்ளே இருந்து வரணும் அதுதான் அண்ணல் காந்தின்னு சொல்கிறார் நான் எப்படிப்பட்ட மாறுதலை நிகழ்த்த நினைக்கிறேன்னா அந்த மாறுதல் எண்ணிலிருந்து தொடங்கணும்னு சொல்றாரு அப்படி தொடங்கிட்டா மாறிடும் அது அந்த அதையே தமிழ் படுத்தி முழக்கமிடணும் நாங்க விரும்புவோம் உங்களுக்கு புரித நினைக்கிறேன் தலித்துங்கிறது எந்த மொழி சொல்லு உங்களால சொல்ல முடியுமா எங்களுக்கு பெருமைக்குரிய ஒரு அடையாளம் இருக்குது நாங்கள் தமிழர் அதில் ஆதி தமிழருங்கிற ஒரு திமிரும் பெருமிதம் எங்களுக்கு இருக்குது அப்போ அந்த அடையாளத்தில் இருக்கிறத நாங்கள் விரும்புவோம் சும்மா யாதவ் தலித்து யாதவ்னா எந்த யாதவ் பீகார் யாதவா இல்லை உத்தரப்பிரதேச யாதவா பல பிரச்சனைகள் இருக்குது அதனால் நான் கோன் என்று தான் நான் பெருமைப்படுவேன் நான் ஆதி தமிழன் என்று சொல்லிக்கிறது தான் பெருமைப்படுவேன் ஜெய்பீம்னு முழங்குறதுல எனக்கு ஒரு சிறுமையும் கிடையாது பல மடங்கு பெருமை தான் அதே என் தம்பி எல்லாம் இப்போ ஜெய் சொல்லும்போது நாங்கள் திருப்பி ஜெய் பீம்னு முழங்க தான் செய்யணும் அதே நாங்கள் ஒரு வடி மேலே போய் தமிழ் படித்து முழங்குவோம் அவ்வளோதான் தொடர்ந்து தனித்தனியாக போட்டு எங்க எங்கே போயிருந்தேன் தம்ப இது வேறு தொடர்ந்து நாங்கள் தனிச்சுதான் போட்டிடுவோம் அப்படின்னு சொல்றீங்க ஒரு இலக்கை நீங்க நிர்ணயிச்சு அதை தொடர்ந்து பயணிக்கணும் எப்போ அடையுமா இலக்கை வந்து அது உங்களுக்கு சொல்கிறனே இழந்து விட்ட உங்களுக்கு அண்ணல் அம்பேத்கர் தான் இங்கே தேர்தல் அரசியல் திருடர் பாதை தேர்தல் பாதை ஓட்டு பொறுக்கிகள் அதிலலாம் எனக்கு உடன்பாடு இல்லை மக்களாட்சியை ஏற்றுக்கொண்ட ஒரு நாட்டில் கடைசி வலிமை அரசியல் அதிகார வலிமை தான் அதனால் அம்பேத்கர் வந்து உங்களுக்கு தெரியும் உலகத்தில் அவரை போல அறிவாசான் எவனும் இல்லை அவரை போல கல்வியாளரும் அவரே சொல்லிட்டாரு எல்லா துன்பப் போட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமே அதிகாரம் மிக வலிமையானதுன்ட்டாரு அதை நாங்கள் முழுக்க ஏற்றுக்கிட்டோம் ஆனால் இன்னைக்கு இருக்கிற திராவிட அதிகாரம் மிக கொடுமையானதாக இருக்குது அதை மாற்றணும்னு போராடுறோம் அவ்வளோதான் அதெல்லாம் அமையாது நீங்கள் ஓட்டை பிரிக்கிறாருன்னா நீங்கள் என்ன ஏன் கூரை வீடு இல்லையா உங்கள் வீடு கூரையை பிரிக்குவேன் சொல்ல மாட்டீங்களா இதெல்லாம் பைத்தியக்காரர் அவர் ஓட்டை இவர் பிரிப்பார் இவர் ஓட்டை அவர் பிரிப்பார் நீ அவ்வளோ பலகினமாக இருக்கியா உன் ஓட்டை நான் பிரிக்கிறேன்னா நீங்கள் பலகினமாக இருக்கீங்களா அவ்வளோ வலுவிழந்திருக்கீங்களா அப்படி பேசக்கூடாது அப்படி பேசக்கூடாது எங்களுக்கு ஒரு கோட்பாடு இருக்குது ஒரு நோக்கம் இருக்குது நீங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறீங்க ஊழலை ஒழிக்கணும்னு எல்லாரும் சொல்கிறீங்க யாரோட சேர்ந்து ஒழிக்கலாம் மதுக்கடையை மூடணுங்கிறீங்க யாரோட சேர்ந்து மூடலாம் மது ஆலைகள் வச்சுருக்க உரிமையாளர்களோட சேர்ந்து மதுவை முடிவீல இந்த மாதிரி வேலைகளை எல்லாம் பேசிக்கிட்டே திருப்பி திருப்பி பேசிட்ட கூடாது என்னையும் சேர்த்துக்கொண்டு இந்த சாக்கடைகளை தள்ளுறதில் நீங்கள் எல்லாரும் பேராரவும் கொண்டு இருக்கிறீங்க நான் நான் அது எங்கள் விருப்பம் நான் வந்து தற்காலிக தோல்விக்காக நிரந்தர வெற்றியை இலக்கத் தயாராக இல்லை இலக்க தயாராக என்னுடைய பயணம் என் கால்களை நம்பிதான் எங்களின் பயணம் எங்கள் கால்களை நம்பிதான் அடுத்தவருடைய கால்களையே தோள்களை நம்பி எங்கள் லட்சிய பயணம் இல்லை ஏன்னா அடுத்தவர் கால்களை நம்பி நான் பயணித்தால் அது அவர் நினைக்கிற இடத்துக்கு போகும் போகும்போது என் கனவை சும் போகாது அதனால அதை விட்டுருங்க வேறு எதாவது கேளுங்க முப்பத்தொன்பதாயிரம் கோடி ஊழல் நடந்திருக்கான்னு எனக்கு தெரியல அதை விட கூட நடந்திருக்குங்கிறதா என்னுடைய கணிப்பு அதை அது ஒரு ஊழலே நடக்கலைங்கிறீங்களா இல்லை நடந்திருக்குங்கிறீங்களா அப்படியா அப்படியா சரி ஐயா துறைமுருகன் சொல்கிற மாதிரி தான் சொல்லணும் சபாசு தான் சொல்லணும் தைரியதாக சொல்லுங்க இல்லை இல்லை ஒரு ஒரு கட்சி அவங்க ஒரு பெரிய கட்சி நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற கட்சி பல மாநிலங்களில் அதிகாரத்தை செலுத்துகிற கட்சி அவங்க கட்சிக்கு எது நல்லது எது சரி என்பதை அவங்க தான் முடிவெடுப்பாங்க அதில் போய் கருத்து சொல்ல முடியாது அவங்க தலைவராக புதிய தலைவராக ஏற்றுக்கிறவங்களுக்கு நம்ம வாழ்த்து சொல்லணும் அவ்வளோதான் வாழ்த்து வாழ்த்துக்கள் சொல்லிட்டேன் அவ்வளோதான் அது அவங்க கட்சி கருத்து நம்ம நிலைப்பாடு அதில் போய் நம்ம தலையிட முடியாது